Welcome to moshi's kiladi kitchen. எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வகையில் டேஸ்டியான ஒரு சட்னி ரெசிபி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இட்லியே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சட்னி அரைச்சி இட்லி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இனிமேல் இட்லி தான் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த சட்னி பண்ணுறதுக்கு நம்ம அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறம் காரத்துக்கு மூணு வரமிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் முழுவதுமாக வரமிளகாய் சேர்த்து பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இந்த எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மிளகாயை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் பொன்னிறமாக வதங்க வேண்டாங்க, கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்தால் போதும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் ரெண்டு பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளியை சேர்த்துக்கங்க. கூடவே கால் கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ணின தேங்காய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, கூடவே கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை சேர்த்துக்கங்க. இந்த சட்னிக்கு தேவையான அளவு கல்லுப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுப்பை சிம்மிலேயே வச்சு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாருக்கு மாற்றி தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். இப்போ இந்த சட்னிக்கு நம்ம தாளிப்பு கொடுக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்துருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு மூணு வரமிளகாய், ரெண்டு கொத்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையில சேர்த்து இந்த எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை இந்த தாளிப்பில் சேர்த்துடலாம். ரொம்ப வழுவழுன்னு அரைக்காதீங்க, ரொம்ப கொரகொரப்பாகவும் அரைக்காமல் மீடியமான பதத்துக்கு சட்னி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு சட்னி எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை சேர்த்து டைலூட் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட இந்த சட்னிக்கு நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க.
கலந்து விட்டதுக்கப்புறம் சுட சுட இட்லி தோசையோட இந்த சட்னியை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. அதுவும் பஞ்சு போன்ற சாஃப்டான இட்லியோட இந்த மாதிரி ஒரு சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா இட்லியே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இனிமேல் இட்லி தான் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த சட்னி ரெசிபியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.